எவ்வளவோ ஜீவன்கள் இருக்கு, பசுவை மாத்திரம் ஏன் மகாலட்சுமியா பாக்குறோம்? எதுக்காகன்னா, அமிர்தம் என்றது என்ன? மரணமே இல்லாத வாழ்க்கையை தரக்கூடியது அமிர்தம். மகாலட்சுமியினுடைய தயை இருந்தால் செல்வம் கிடைக்கும். ஆனந்தமா அமைதியா இருந்தா, நல்ல எண்ணங்கள் இருந்தால் அவங்களுடைய முகத்துல, அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, வீடெல்லாம் சுத்தம் பண்ணும்போது, வீடு தெளிக்கும் போது சாணம் கோமியம் எல்லாம் உபயோகிப்பாங்க. அது என்னன்னா அழகுக்கு மட்டும் இல்லை, அது ஒரு பெரிய கிருமி நாசினி. நிறைய மருந்துகள் இருக்கு, நிறைய வியாதிகளுக்கு நிறைய மருந்து இருக்கும். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வியாதிக்கு எந்த மருந்து கொடுத்தும் குணமாகல அப்படின்னா கடைசியா கொடுக்கக்கூடிய மருந்து ஒன்னே ஒண்ணுதான். அது என்ன தெரியுமா? நம்மளுடைய தர்மத்துல இருக்கக்கூடிய பல தெய்வங்களுக்கு பல ஜீவன்கள் வாகனமா இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த தெய்வத்தை வணங்கும் போது அந்த தெய்வத்துக்கு வாகனமா இருக்கக்கூடிய ஜீவன்களை பார்க்கும்போது அந்த ஜீவன் கூட தெய்வத்தினுடைய கருணைக்கு உட்பட்டு இருக்கு என்ற அந்த ஞானம் வர்றதுக்காகத்தான் எல்லா தெய்வங்களும் ஒவ்வொரு ஜீவனை தன்னுடைய வாகனமா வச்சிருக்கிறது. விநாயகருக்கு என்ன வாகனம்? மூஞ்சூர் எலின்னு சொல்லுவாங்க. இதுல என்னன்னா, கணபதியினுடைய உருவம் இருக்கிற படைப்பிலேயே ரொம்ப பெருசு. என்ன உருவம்? யானை. ஆனா அந்த யானைக்கு வாகனம் என்ன? சின்ன மூஞ்சூர் எலி. இது எப்படி அது? இது என்ன அது தாத்பரியம் என்னால், அந்த மூஞ்சூருக்கும் வலி வராத வகையிலே தன்னுடைய உடம்பை தக்கையா மாத்தி அது மேல உட்கார்ந்து கருணையோட இருக்காங்கன்னு அர்த்தம். முருகருக்கு என்ன வாகனம்? சேவல். அது கொடியில வச்சுக்கிட்டாரு. அதையும் ஒரு கால்ல வாகனமா வச்சுதான் தப்பிச்சு இருந்திருக்கும் இல்லையா? அது வாகனம்னு இல்லாததாலே அது பல கஷ்டத்துக்கு ஆளாகுது. ஒரு கால்ல மயிலையும் இன்னும் ஒரு கால்ல என்ன பண்ணிருக்கலாம், சேவல் மேலையும் சும்மா அப்படி லைட்டா கால் வச்சிருந்தா கூட போதும். சுப்பிரமணியருக்கு மயில், பெருமாளுக்கு கருடன் வாகனம். இப்படி துர்கைக்கு சிம்மம், புலி, இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு வாகனம். இதுல பசு யாருக்கு வாகனம்? யாருக்குமே வாகனம் இல்லை. அவளையே தெய்வமா வணங்குறோம். மற்ற ஜீவன்கள் எல்லாம் ஒரு தெய்வத்துக்கு வாகனமா இருக்கிறதால அந்த ஜீவன்கள் மேலே அன்பும் கௌரவமும் இருக்கு. ஆனா கோமாதான்னு சொல்லக்கூடிய பசு மாத்திரம் அவளையே மகாலட்சுமியா பாக்குறோம். எவ்வளவோ ஜீவன்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது பசுவை மாத்திரம் ஏன் மகாலட்சுமியா பாக்குறோம்? எதுக்காகன்னா மகாலட்சுமி எதுக்கான அதிபதி, எதுக்கான கடவுள்? செல்வம். மகாலட்சுமினாலே செல்வம், ஐஸ்வர்யம். சரஸ்வதி என்னும் போது கல்வி, ஞானம். துர்கே காளின்னும் போது பலம், சக்தி. அப்படி மகாலட்சுமியே அவ எதுக்கு அதிபதி, எதுக்கான தெய்வம்னா செல்வத்துக்கான தெய்வம். அப்ப ஏன் அந்த செல்வத்துக்கான தெய்வத்தை பசுவா ஏன் பாக்குறோம்? பசுவா பார்க்கும் பொழுது அந்த பசுவையே என்னவா தான் பாக்குறோம்? மகாலட்சுமியா தான் பாக்குறோம். அதனாலதான் வீடு கிரக பிரவேசம் பண்ணும்போது, ஒரு கடை திறக்கும் பொழுது, ஒரு நல்ல காரியங்கள் பண்ணும் போதெல்லாம் என்ன பண்றோம்? பசுவை அழைச்சிட்டு வரோம். ஏன் அவளையே மகாலட்சுமியா பாக்குறோம்னா ஒரு காரணம், மகாலட்சுமி எங்க இருந்து வந்தவ? பார்க்கடல்ல அமிர்தம் கடையும் போது அந்த அமிர்தம் நிறைஞ்ச அந்த குடத்திலிருந்து வெளிப்பட்ட பல பொருட்கள்ல மகாலட்சுமியும் ஒண்ணு. அமிர்தம் என்றது என்ன? மரணமே இல்லாத வாழ்க்கையை தரக்கூடியது அமிர்தம். அந்த அமிர்தம் வேணும்ன்றதுக்காக அசுரர்களும் தேவர்களும் என்ன பண்றாங்க? பார்க்கடலை கடையிறாங்க. அப்ப கடையும் போது அமிர்தம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விசேஷமான விஷயங்கள்லாம் அந்த குடத்துல இருந்து வந்தது. அதுல ஐராவதம் என்ற ஒரு வெள்ளை யானை, உச்சஸ்ரவஸ் சொல்லக்கூடிய குதிரை, கற்பக விருட்சம்னு சொல்லக்கூடிய ஒரு மரம், கபஸ்தூபம் என்ற ஒரு மாலை, அதோட கூட வந்ததுதான் யாரு? காமதேனு. அந்த காமதேனுடைய வம்சத்துல வந்தவங்க தான் நாம இப்ப பாக்குற எல்லா பசுக்களும். அப்போ ஒரு பழமொழி உண்டு, தாயை போல பிள்ளை, தாயை போல பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பசுக்களுக்கும் ஆதி எது? காமதேனு. அந்த காமதேனு எங்க இருந்து வந்தவ? பார்க்கடல்ல. எந்த சக்தி அமிர்தமா இருந்ததோ, எந்த அமிர்தத்திலிருந்து மகாலட்சுமி வந்தாலோ அதே அந்த அமிர்த சக்தியிலிருந்து வந்தவதான் காமதேனு. அப்ப மகாலட்சுமி, காமதேனு, கற்பக விருட்சம், உச்சஸ்ரவஸ், ஐராவதம், கபஸ்தூபம், இதெல்லாம் ஒரே ஒரு சக்தியிலிருந்து வந்தது. அந்த மற்ற பொருள் எல்லாம் ஒவ்வொரு இடத்துல இருக்கு. இந்த காமதேனுடைய அம்சமான பசுக்கள் மாத்திரம் எங்க இருக்கு? பூலோகத்துல இருக்கு. ஆக லக்ஷ்மி உண்டான லக்ஷ்மி உற்பத்தியான அமிர்தம் என்ற அந்த சக்தியிலிருந்து காமதேனும் வந்ததால லக்ஷ்மிக்கு என்ன தன்மை உண்டோ அத்தனை தன்மையும் யாருக்கு உண்டு? காமதேனுக்கு உண்டு. காமதேனுக்கு இருக்கிறதால அவளுடைய அம்சமான கோமாதாக்கும் அந்த தன்மை உண்டு. அதனால தான் பசுவே என்னவா பார்க்கிறோம்? மகாலட்சுமியா பார்க்கிறோம். இன்னொரு ஒரு விசேஷம் என்னன்னா, மகாலட்சுமியினுடைய தயை இருந்தால் செல்வம் கிடைக்கும், தனம் காசு கிடைக்கும், தானியம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், அழகு கிடைக்கும், புகழ் கிடைக்கும், கீர்த்தி கிடைக்கும். இது அத்தனையும் பசு இருக்கிற இடத்துலயும் கிடைக்கும். பசுவை சும்மா அழகுக்காக வளர்க்கிறோமா? அழகுக்காகவா பசு வளர்க்கிறோம்? என்ன வேணும்னு பசு வளர்க்கிறோம்? பால். அந்த பாலை புற ஊத்தி தயிராக்கி அதை கடைஞ்சா என்ன வரும்? வெண்ணெய். அந்த வெண்ணெயை காய்ச்சினா பாலை கொடுத்தாலும் காசு, தயிரை கொடுத்தாலும் காசு, மோரை கொடுத்தாலும் காசு, நெய்யை கொடுத்தாலும் காசு. இப்ப லக்ஷ்மி என்ன கொடுப்பாளோ அவைய கொடுத்துட்டாளா? அதுக்கப்புறம் பசுவினுடைய கோமை சாணம், இதுகளை என்ன பண்றோம்? உரமா போடுறோம். வயல்களுக்கு நிலத்துக்கு உரமா போடுறோம். அப்ப உரமா போடும்போது ரெண்டு மூட்டை பத்து மூட்டை வர இடத்துல உரம் போடும்போது எத்தனை மூட்டை கிடைக்கும்? அப்ப தானியம் கொடுத்துட்டாளா? முதல்ல தனம் கொடுத்தா, இப்போ தானியம் கொடுத்தா. அதுக்கப்புறம் என்ன? அந்த பாலை நாம சாப்பிடும்போது, அந்த நெய்யை நாம சாப்பிடும்போது ஒரு மனுஷனுக்கு ஞானம், புத்தின்னு சொல்லக்கூடிய, மூளைன்னு சொல்லக்கூடிய அந்த உறுப்பானது பலப்படும். நெய்க்கு இன்னொரு பேரு மேத்திய ரசாயனம்னு பேரு ஆயுர்வேதத்துல. அந்த நெய்யை தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது ஒருத்தருடைய புத்தி ரொம்ப பலமானதா இருக்கும், சக்தி வாய்ந்ததா இருக்கும். அப்போ ஞானம் வந்துடுச்சு. இப்ப நிறைய பேருக்கு வயசாயிடுச்சுன்னா என்ன வலி வரும்? வயசானா கை கால் வலி, முட்டி வலி எல்லாம். இது எதனால வரக்கூடியது? அந்த எலும்புங்களுக்குள்ள உள்ள இருக்கக்கூடிய அந்த மஜ்ஜைன்னு சொல்லக்கூடிய ஒரு கொழுப்பு தன்மை குறையும் போது அது வரும். இன்னைக்கு என்ன விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, தினந்தோறும் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கும் போது அந்த முட்டி வலி எல்லாம் வராதுன்னு. இப்ப ஆரோக்கியம் வந்துடுச்சா? உம் இன்னும் இருக்கிறது அழகு. அழகு வரணும்னு என்ன பண்றோம்? எல்லாம் கிரீமா வாங்கி பூசிக்கிறோம். கிரீமா வாங்கி பூசுறோம். ஆனா அழகு எங்க இருக்கிறது உண்மையிலேயே? ஒருத்தருக்கு உள்ள அகம் அழகா இருந்தால் முகம் அழகா இருக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஒருத்தருக்கு மனசு ஆனந்தமா அமைதியா இருந்தா, நல்ல எண்ணங்கள் இருந்தால் அவங்களுடைய முகத்துல அழகுன்னு சொல்றது ஒரு விஷயம், ஆனா அழகுக்கு மேல இன்னொன்னு இருக்கு. அது என்னன்னா தேஜஸ். அழகுன்றது ஒண்ணு, தேஜஸ்ன்றது ஒண்ணு இருக்கு. அந்த தேஜஸ்ன்றது அழகுக்கெல்லாம் மேல. அது இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு சிலர் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க, அழகா இருக்காங்களேன்னு கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்க, வல்லுன்னுவாங்க. அது குணமா இருக்கும். கஷ்டப்பட்டு என்ன பண்ணிருப்பாங்க, அலங்காரம் பண்ணிருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள குணம் என்ன ஒண்ணு இருக்கும் இல்லையா, அதுக்கு எந்த பவுடரும் கிடையாது, எந்த கிரீமும் கிடையாது. ஆனா தேஜஸ் என்ற ஒரு சக்தி ஒருத்தருக்கு உள்ள போகும் இருக்கும்போது அவங்க கிட்ட போனாலும் முகத்துல இருக்கிற இனிமே அவங்களுடைய சொல்லில் இருக்கும், அவங்களுடைய மனசுல இருக்கும். அதுதான் என்ன தேஜஸ். அந்த தேஜஸ்ன்றது மனசுல அன்பு வரும்போது, பக்தி வரும்பொழுது உருவாகும். அந்த அழகுக்கு நிறைய இப்ப நிறைய கிரீம் எல்லாம் யூஸ் பண்றாங்க. நிறைய பேருக்கு தெரியாது, இந்த எல்லா கிரீமிலேயும் முக்கியமான பொருள் என்ன இருக்குன்னு தெரியுமா? அழகுக்கு யூஸ் பண்ற கிரீமுங்கள்ல பால், பால் ப்ராடக்ட்ஸ், பால்ல இருந்து வரக்கூடிய விஷயங்கள் தான் இந்த அழகுக்கான கிரீம். அப்போ மகாலட்சுமி என்னெல்லாம் கொடுப்பாளோ அது அத்தனையும் யார் கொடுக்கறது? காமதேனு கோமாதாவும் தர. தெரியல, தனம், தானியம், ஆரோக்கியம். அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, வீடெல்லாம் சுத்தம் பண்ணும் போது, வீடு தெளிக்கும் போது எதை உபயோகிப்பாங்க? சாணம், கோமியம் எல்லாம் உபயோகிப்பாங்க. அது என்னன்னா அழகுக்கு மட்டும் இல்லை, அது ஒரு பெரிய கிருமி நாசினி. விஷப்பூச்சிகள் எல்லாம் அந்த வாசத்துக்கு வராது. அப்ப அங்கே பாதுகாப்பும் இருக்கு. இன்னொரு விஷயம், நம்மளுடைய தர்மத்துல ஆயுர்வேதம்னு ஒரு முறை இருக்கு, ஒரு சிகிச்சை முறை. அந்த ஒரு முறையில ஒரு வியாதிக்கு நிறைய மருந்துகள் இருக்கு, நிறைய வியாதிகளுக்கு நிறைய மருந்து இருக்கும். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வியாதிக்கு எந்த மருந்து கொடுத்தும் குணமாகல அப்படின்னா கடைசியா கொடுக்கக்கூடிய மருந்து ஒன்னே ஒண்ணுதான். அது என்ன தெரியுமா? பஞ்சகவ்யம். அந்த பஞ்சகவ்யம் என்றது எந்த மருந்தும் கொடுத்து உடம்பு சரியாகல, வியாதி குணமாகலைன்னா கடைசியா கொடுக்கக்கூடியது பஞ்சகவ்யம். அந்த பஞ்சகவ்யம் என்றது எதுல இருந்து உருவாகிறது? பசுவனுடைய அஞ்சு பொருள்ல இருந்து உருவாகிறது. பால், கோமயம், பசும் சாணம், தயிர், நெய், இதுல இருந்து உருவானது தான் பஞ்சகவ்யம். அந்த பஞ்சகவ்யத்தை எடுத்துக்கும் பொழுது ஒருத்தருடைய உடம்புலேயும் மனசிலேயும் இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் போகும். அதனால தான் தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணும் போது முதல் அபிஷேகமா என்ன அபிஷேகம் நடக்கும்? பஞ்சகவ்ய அபிஷேகம் நடக்கும்.
அதுக்கு தெய்வத்தன்மை, புனித சக்தியை உண்டாக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இப்படி கோமாதாவுக்குள்ள நமக்கு தேவையான லக்ஷ்மி கிட்ட என்னெல்லாம் கேட்கிறோமோ அத்தனையும் அவகிட்ட இருக்கிறதால தான் அவளையே என்னவா பாக்குறோம்? மகாலட்சுமியா பாக்குறோம். ஆக கோ பூஜைன்றது ஏதோ சம்பிரதாயத்துக்காக நடத்துறது இல்லை. கோ பூஜைன்றது மகாலட்சுமியின் ஸ்வரூபமா இருக்கிற கோமாதாவை ஆனந்தப்படுத்துறதுக்காக செய்யறது. அதனால கோ பூஜை செய்யும் போது மத்த பூஜைக்கெல்லாம் ஒரு காலம் நேரம் இருக்கும். அந்த மாதிரி கோ பூஜைக்கும் ஒரு காலம் வச்சிருப்போம், ஒரு இவ்வளவு நேரம்னு. எவ்வளவு நேரம் ஆகும் பொதுவா கோ பூஜை பண்ணோம்னா? ஒரு நிமிஷம், அவ்வளவுதான். கிரக பிரவேசம் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? அவ்வளவு கோமாதாவை கயிறை கட்டி தர தர தரன்னு உள்ள இழுத்துட்டு வந்து அப்படி ஒரு ரெண்டு பொட்டு வச்சு, அவளுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ வாழைப்பழத்தை வாயில வச்சு, நமக்கு வேணும்ன்றதெல்லாம் அந்த இடத்துல ஒரே ஒரு சிக்னல் தான். என்ன வேணும்? கோமியம் போடணும். தெரியல, நாம நினைக்கிறோம் கோமியம் தான் லக்ஷ்மின்னு. இல்ல, கோமாதாவே லக்ஷ்மி தான். தெரியல. அதனால அவளை கூட்டிட்டு வரும்போது, மகாலட்சுமி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரும்போது எப்படி கூட்டிட்டு வருவோம்? அது போல கூட்டிட்டு வரணும். மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணும்போது எப்படி பண்ணுவோம்? அது போல அவளுக்கு பூஜை பண்ணணும். ஏன்னா அம்பாளுக்கு சந்தோஷப்படுத்துறது எதுன்னா நாம கொடுக்கிற பொருள் இல்லை, நம்மளுடைய அன்பு கலந்த பக்தி மட்டும்தான் அம்பாளை சந்தோஷப்படுத்தும். அதனால நாம செய்யற பூஜையில என்ன இருக்கணும்? அன்பும் பக்தியும் இருக்கணும். அப்படி அந்த பூஜை செய்யும் போது அவ மகாலட்சுமியா இருந்து மகாலட்சுமி கொடுக்கக்கூடிய அத்தனை அருளையும் கொடுப்பாள். அதனால கோமாதா இப்ப அமெரிக்கா, லண்டன் அந்த மாதிரி இடத்துல இருந்தோம்னா அந்த பசுவை தேடி அலையணும், அவ்வளவு சீக்கிரம் பார்க்க முடியாது. ஆனா இந்த பூமியில, பாரத பூமியில இருக்கிறது, நம்ம தமிழ்நாட்டுல பிறந்தது ஒரு பெரிய பாக்கியம். என்னன்னா நினைக்கும் போது என்ன பண்ணலாம்? பசுவை பார்க்கலாம். அப்படி பசுவை பார்க்கும்போது நம்மால முடிஞ்ச ஒரு கைப்பிடி பச்சை பில்லோ ஏதோ ஒரு அகத்திக்கீரையோ ரெண்டு வாழைப்பழம் கொடுத்து அந்த பொட்டை நிதானமா வைக்கிறது. நல்லா அழகா வட்டமா அம்சமா பொட்டை வச்சு ஒரு கற்பூரத்துல ஆரத்தி. என்ன அம்மாவுக்கு மந்திரம்? ஓம் க்ளீம் காமதேனுவே நமஸ்வாஹா. ஓம் க்ளீம் காமதேனுவே நமஸ்வாஹா. காமதேனு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? காமம் என்னால் விருப்பம், தேனுனால் பூர்த்தி செய்பவள் தருபவள்னு அர்த்தம்.
காமம் என்னால் விருப்பம், தேனுன்னா பூர்த்தி செய்பவள், தருபவள். நமக்கு தேவையான விருப்பங்கள் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் தருபவள், எல்லாத்தையும் பூர்த்தி செய்பவள் அவதான் காமதேனு. ஆக கோமாதா, அந்த பேருக்கு என்ன அர்த்தம்? கோன்னா பெருசு, மாதான்னா அம்மா. அதனாலே அவளை பக்தியோட பூஜை செய்யும் போது அவ லக்ஷ்மியா அந்த இடத்துல இருந்து லக்ஷ்மி கிட்ட இருந்து நமக்கு என்னெல்லாம் கிடைக்குமோ அத்தனையும் கிடைக்கும். அதனால ஏதோ வீடு கட்டும் பொழுதுதான் பசுவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும்னு ஒண்ணும் சட்டம் கிடையாது. சமயம் கிடைக்கும் பொழுதெல்லாம் வெள்ளிக்கிழமைகள்ல, பௌர்ணமியில, ஏதோ ஒரு மாசத்துல ஒரு நாள் வீட்டுக்குள்ள பசுவை அழைச்சிட்டு வந்து ஒரு சின்ன பூஜை பண்ணி அவளை தெய்வமா பக்தியோட பூஜை பண்ணும்போது அதனுடைய பூரணமான அருள் இருக்கும். பசுவுக்கு மாத்திரம் இருக்கான்னா காளைக்கும் இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால காளையை நந்தி பகவானா பாக்குறது உண்டு. அதனால கோமாதா மகாலட்சுமி வேற எங்கேயும் போய் தேட வேண்டியதில்லை, நம்ம பக்கத்திலேயே இருக்கா. பக்தியோட அன்போட பூஜை செஞ்சு அம்மாவுடைய அருளை வாங்கி சகல லோகத்துல இருக்கிற சகல ஜீவனும் அம்மாவோட அருளோட ஆனந்தமா இருக்கணும்னு ஆசீர்வதிக்கிறோம்.